பார்க்கலாம். சிறிய புனல் மின் திட்ட கொள்கைக்கு தமிழ்நாடு அரசு அனுமதி அளித்து அரசாணை வெளியிட்டுள்ளது. இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இணைக்கிறார். ஷெர்லி, முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
தமிழகத்தில் சிறு புனல் மின் நிலையம் அமைப்பதற்கான கொள்கைகள் வகுக்கப்படும் என்று ஏற்கனவே தமிழக அரசு சார்பாக அறிவிக்கப்பட்டிருந்தது. எனவே அது தொடர்பான அரசாணையை தான் தற்போது தமிழக அரசாக வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சிறிய புனல் மின் திட்டங்கள் என்பது 100 கிலோவாட் முதல் 10 மெகாவாட் வரை மின் உற்பத்தி திறன் கொண்ட சிறிய அளவிலான நீர் மின் நிலையங்களாகும். இதற்கான கொள்கை வாயிலாக தனியார் நிறுவனங்கள் சுற்றுச்சூழலுக்கு அதிக பாதிப்பு இல்லாமல் மின்சாரத்தை உற்பத்தி செய்து சொந்த பயன்பாட்டிற்கு பயன்படுத்த ஊக்குவிக்கப்படும். இதற்கான சிறிய நீர்மின் திட்டங்கள் மூலம் கரியமில வாயு வெளியேற்றத்தை குறைத்து புதுப்பிக்கத்தக்க மாற்று சக்தி, மாசற்ற அந்த மாற்று சக்தியை தூய்மையான மின்சார வளத்தையும் உருவாக்க இயலும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. நிலையான எரிசக்தி இருப்பை உறுதி செய்ய குறைந்து வரும் மரபுசார் எரிபொருளான நிலக்கரி, எரிவாயு போன்ற இரும்புகளை சார்ந்திருப்பதை தவிர்ப்பதற்காக இந்த திட்டம் என்பது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. சூரிய மின்சக்தி உற்பத்தியாளர்களுக்கு புனல் திட்டங்களால் கிடைக்கும் நிலையான மின் உற்பத்தி, மின் கட்டமைப்பின் திறனை சமன்படுத்துவது போன்றவை இதன் மூலம் பயன்படுத்தப்பட இருக்கிறது. புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறையில் வேலை வாய்ப்பு மற்றும் திறன் மேம்பாட்டை உருவாக்கவும் இதன் மூலம் முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சிறு புனல் திட்டங்களால் ஆராய்ச்சி மேம்பாடு மற்றும் புதிய தொழில்நுட்பங்களையும் புகுத்த முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதன் மூலம் உற்பத்தி செய்யப்படும் மொத்த மின்சாரத்தில் இதன் மூலம் மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டால் மொத்த மின்சாரத்தில் 10% தமிழ்நாடு மின் பகிர்மான கழகத்திற்கு இலவசமாக வழங்கப்படும் என்றும் இதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கிருஷ்ணவேணி.
சிறிய புனல் மின் திட்ட கொள்கைக்கு அரசு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஷெர்லி.